ஒரு அரை மணி நேரமாக நின்றுருக்கேன் அங்கேயே. அரை மணி நேரமாக நின்று இப்போ தான் பஸ்ஸு வருது. ஸோ நீங்கள் ஒரு ட்ராப்பில் உங்களை பிக்கப் பண்ணி நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சேம் ப்ரைஸ் தான். போன தடவை நாங்கள் வந்தோம். ஸோ வந்தப்போ வந்து இங்கே சாக்லேட்லாம் வச்சுருந்தாங்க ஃப்ரீ. அலையணும்ப்பா, இதுக்காக ஏன்பா சிட்டி போகணுங்கிற மாதிரியான ஒரு தாட்டு. மட்டும் இல்லாமல் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, வெளியெல்லாம் சுற்ற முடியாத டைமுக்கு இந்த மாதிரி ஏசி உள்ளே போய் சுற்றிக்கலாம். ஹாட் பாக்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது.
ஹாட் பாக்ஸு கரெக்டாக இருக்கு.
இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சின்ன டப்பா மாதிரி. இது இதோ கிளாஸில் எவ்வளோ போட்டிருக்கு.
வேணுமா வேணுமான்னு கேட்டு நம்மளை பே பண்ணுவாங்க.
நான் வேணுமா வேணுமான்னு அவர்கிட்ட கேட்டேன். Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஆக்சுவலாக இன்னைக்கு ஃப்ரைடே. நான் வந்து வாரம் வாரம் லீவு கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு வாரமாச்சும் லீவு கொடுங்க கொடுங்கன்ட்டு. ஸோ இந்த வாரம் லீவு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாரம் லீவுக்கு தான் சிட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஆக்சுவலாக நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா என்னோட ஏரியா ஜஹரால. இப்போ வெயிட்டிங் ஃபார் பஸ்ஸு. இந்த பஸ்ஸு எப்போ வரும்னு தெரில. ஜும்மாலாம் தொலைவி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஸோ வெயிட்டிங். அப்புறம் எங்கே போகிறோம் எதுக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு தாட்டுமே இல்லை. சும்மா போவோம், என்னத்த வீடியோவாக நம்ம எடுக்கிறோமோ எடுப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான். ஸோ நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பஸ்ஸை மட்டும் காணோம். ஸோ பஸ் வந்துட்டா நான் கிளம்பி சிட்டிக்கு போயிட்டு இந்த வீக் எங்கே போகிறேன், என்னென்னலாம் இருக்குது, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அப்படிங்கிறத தான் இந்த ஒரு வீடியோ பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நமக்கு பஸ்ஸு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நின்றுருக்கேன் அங்கேயே. அரை மணி நேரமாக நின்று இப்போ தான் பஸ்ஸு வருது. ஸோ இந்த பஸ்ஸில் நான் இப்போ ஏறினேன்னா சிட்டி போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அந்த ஒரு மணி நேரம் அதனால தான் அங்கேயே சாப்பிட்டாச்சு. ஹோட்டல்லாம் போய் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் இங்கேயே சாப்பிட்டுட்டு நம்ம பஸ் ஏறிக்க வேண்டியதான். ஸோ இதுதான் குவைத்தில் பஸ்ஸு. இதில் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா எந்த இடத்துக்கு போனாலும் 300 ஃபில்ஸ். ஆக்சுவலாக இது வந்து சிட்டி பஸ்ஸு. ஸோ இதே வேறு வேறு இன்னும் ரெண்டு கம்பெனி பஸ் இருக்குது. ஸோ அதுலலாம் வந்து 250 வரும். 250 ஃபில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் அதான். ஸோ நீங்கள் ஒரு ட்ராப்பில் உங்களை பிக்கப் பண்ணி நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சேம் ப்ரைஸ் தான். ஒரு 5 கிலோமீட்டர் போனாலும் சரி, 50 கிலோமீட்டர் போனாலும் சரி, ஒரே ப்ரைஸ். ஸோ இதில் ஏறினோம் அப்படின்னா லைட்டாக அப்படி தூங்கணுன்னா நம்ம வந்து சிட்டி போகிறதுக்கு 1 hour ஆகும். ஸோ 1 hour கழித்து நம்ம வந்து அங்கேயே போய் இப்போ வண்டி நின்றோம். ஸோ ஸ்டாப் ஆன பிறகு நம்ம எந்திரிச்சு போக வேண்டிய இடத்துக்கு போக வேண்டியதான். ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி என்னோடய பிளான் எதுவுமே இல்லாமல் தான் போனேன். அப்புறமா கொஞ்சம் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கேன். ஸோ எங்கே போகிறேன் தெரில, பார்ப்போம். உங்களுக்கு தெரிஞ்சது எதுவும் ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது கம்மியான ப்ரைஸு பெஸ்ட்டான குவாலிட்டியில் வேணும். ஸோ இந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த தடவை போகும்போது ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஃபைனலாக ஒரு மணி நேரம் கழித்து சிட்டி வந்துட்டோம். ஆக்சுவலாக இதுதான் குவைத் சிட்டி. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா மாலியாக்கும் முருகாப், அதாவது இந்த மாதிரி ரெண்டு ஏரியாவுக்கு நடுவில் இருக்கேன். ஸோ வெயில் பயங்கரமாக இருக்குது. சாப்பிட்டுட்டு வந்து செம்ம டயர்டாக இருக்குது. ஸோ அதனால் ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இடம். இதுக்கு முன்னாடி நான் ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன் அந்த இடத்துல. அந்த ஜூஸு சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ் ஜூஸ். ஸோ அதனால் அங்கே போய் இன்றைக்கி நான் ஜூஸ் குடிக்க போகிறேன். So this is the shop. So இந்த ஷாப்புக்கு தான் நம்ம போய் ஜூஸ் குடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். हाँ भाई, कैसे हो? ठीक है अल्हम्दुलिल्लाह। இங்க இருக்கிற எல்லா ஜூஸும் இருக்கு. कितनी ये कितना है भाई?
ये दिनार है, दिनार है 100 रुपये कम से।
कितना वाला? दो अवोकाडो। ए स्मॉल वाला। சரி வாங்க. அது கடை திறந்த புதுசில் போன தடவை நாங்கள் வந்தோம். ஸோ வந்தப்போ வந்து இங்கே சாக்லேட்லாம் வச்சுருந்தாங்க ஃப்ரீ. அதான் இப்போ கேட்குறாரு காணுமே அதை அப்படின்ட்டு. என்ன சேர் இது படுத்துரும் போல அப்படியே. இப்போ நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறது அவக்காடோ. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய மொஜிட்டோ வெரைட்டிஸு அண்ட் then நிறைய ஜூஸ் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது உங்கள்கிட்ட. ஸோ நீங்கள் குவைத் சிட்டி வந்தீங்கன்னா இந்த மாலியா முருகா இந்த சென்டர் ஆஃப் the point இங்கே இருக்கிற இடத்துல வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ சூப்பராக இருக்கும். நான் குடிச்சிருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு தான் வண்டி ஏறுறோம். பட் இருந்தாலும் ஒரு டயர்டு, அதனால் திரும்ப சாப்பிட போகிறேன், சாரி ஜூஸ் குடிக்க போகிறேன். ஸோ நம்மளோட அவக்காடோ வந்துட்டு லைக் this. ஆக்சுவலாக இந்த அவக்காடோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா ஹாஃப் கேடி. ஹாஃப் கேடிக்கு இவ்வளோ பெரிய இது. ஃப்ரெஷ்ஷாக கண்ணு முன்னாடியே போட்டு கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் வெயிலுக்கு இது சூடு இருந்தாலும் நல்லா இருக்கும். சரி குடிப்போம். இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் இங்கே கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு வரும்பொழுது குடிக்கிறது தான். மற்றபடி நாங்கள் வெளியெல்லாம் போனால் ஜூஸ் வாங்கி குடிக்கிறது மாதிரி பாட்டிலில் இருக்கிறத வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்லாம் எப்பயாச்சும் ஒரு தடவை தான் கிடைக்கும் எங்களுக்கு.
இதோட ப்ரைஸே வந்து நுஸ் தினார், அதாவது 500 ஃபில்ஸ். இது இல்லாமல் இங்கெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாம் வந்து 750 இந்த மாதிரி ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவ்வளோ காசு கொடுத்து அதை குடிக்கணும் அவசியம் இல்லை. ஸோ எனக்கு தெரியுதுல பேக் சைடு இங்கே தான் ஜூஸ் குடித்தோம். இப்போ எங்கே போகிறது அப்படிங்கிறது சுத்தமாக ஐடியாவே இல்லை. சரி, லூலு போகலாமா?
போலாம் போலாம்.
ஆ ஆ ஆனால் கொஞ்சம் தூரம் நடக்கணும்,
இங்கதானா? நடந்தே ஆகணும்.
நடந்து தான் ஆகணும். ஏன் பஸ்ஸு போவோம், திரும்பி அதுக்கு வேறு டிக்கெட் எடுக்கணும்.
இதே டிக்கெட் எடுத்துட்டு போவோம். இதா இருக்க டிக்கெட்டு.
பாதியில் இறக்கிட்டு இருக்கிற காசெல்லாம் பிடிங்கிட்டு விட்டுருவோம். அப்புறம் இப்போ வெயில் பரவாயில்ல முன்னாடிக்கு, பட் இந்த வெயிலே தாங்க முடியலை. இதுக்கு முன்னாடிலாம் அப்போ எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கெஸ் பண்ணி பாருங்க. பயங்கர வெயிலாக தான் இருக்குது. இங்கே வந்துட்டோம் அப்படின்ட்டாலே ஒரு அந்த லீவ் என்ஜாய் பண்ணுற ஒரு ஹாப்பி ஃபீலிங். அண்ட் then அது கூடவே அலையணும்ப்பா, இதுக்காக ஏன்பா சிட்டி போகணுங்கிற மாதிரியான ஒரு தாட்டு. அதனால் லீவுக்கு போகவே வேணாங்கிற ஒரு மைண்ட் செட் வரும். பட் அது இருந்தாலும் ரூம்லேயே தூங்கி என்ன பண்ண போகிறோம், ஒரு நாள் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெளியே வரோம்.
ஆனா வெயில் பரவாயில்ல, லாஸ்ட் டைம் பரவாயில்ல.
இல்லை நம்ம நிழலில் வந்துக்கிட்டு இருக்கோம். நிழலில் வரனால வெயில் தெரியல. வெயிலில் போய் நின்றீங்கன்னா தெரியும் அடிக்கிற வெயிலுக்கு அவிஞ்சு போகிறது. இப்போது குவைத்தில் ரீசெண்ட் டேஸாகவே பழைய பழைய பில்டிங்லாம் என்ன இருக்கோ எல்லா பில்டிங்கையுமே இடிச்சுட்டு புதுசாக கட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனாலேயே என்னவோ சிட்டி சைடில் நிறைய பில்டிங் வந்து இடித்து இடித்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பில்டிங் எப்போ இடிக்க போகிறாங்கன்னு தெரியல. இது அதுவாக இடிஞ்சு விழுந்துரும் போல,
அதனால நம்ம நவுண்டே
அந்த அளவுக்கு இருக்குது இந்த பில்டிங்கு. ஏன்னா அவ்வளோ மோசம். இங்கே இருக்கிற கடை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஒரு 1-2 கடை மட்டும் தான் ஓப்பனில் இருக்குது. இது ஒரு விஷயம் குவைத்தில். ஸோ நம்ம நடந்து போகிற நம்ம ஜூஸ் குடிக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ இதில் 24 ஹவர்ஸ் தண்ணி வரும், குடிச்சிக்கலாம். இது பெரிய பில்டிங். அடடா, என்ன பஸ்ஸு போயிட்டே இருக்கு. ஐயோ, நிற்கிற இடமே சரியில்லை. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய பில்டிங் இருக்கு இல்லையா, அந்த பில்டிங்க்கு கீழே தான் லூலு எக்ஸ்பிரஸ் மார்ட். ஸோ அங்கே தான் நான் இப்போ போய் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். இது இப்படியே நின்றுட்டே தான் நிற்க வேண்டியதான். ரோடை மாறுறதுக்கு வெளியே பார்ப்போம். வேகமாக ஓடினோம். 1 2 3. ஸோ இந்த லூலு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா குவைத்தில் முர்காப்பில் இருக்குது. ஸோ இந்த இடம் தெரியும், சிட்டியில் எல்லாருக்கும் தெரியும், தெரியாமலாம் இருக்காது. பட் அந்த லூலுக்கு தான் போகிறேன். போயிட்டு இங்கே ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம் தான்.
ஏன்னா வெயில் ஜாஸ்தியா கொஞ்சம் ஏசி.
அது மட்டும் இல்லாமல் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, வெளியெல்லாம் சுற்ற முடியாத டைமுக்கு இந்த மாதிரி ஏசி உள்ளே போய் சுற்றிக்கலாம். உள்ளே போனால் full and full AC. So go to inside. ஆக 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 சரி, சத்து நேரம் நிற்கிறேன்.
ஒரு ஒரு இடத்துலையும் உள்ளே போகும்போது இந்த மாதிரி ஒரு ஃபேன் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கு. அப்பாடா, நல்ல ஒரு அற்புதம். இந்த வெயிலில் வந்து வேர்த்ததுக்கு இந்த ஃபேனில் நின்று செமையாக இருந்துச்சு. ஆக்சுவலாக லூலூவில் வந்துட்டோம். இங்கே வந்து நிறைய டிஷர்ட்லாம் போட்டிருக்காங்க. பட் ஆனால் பிரச்சனை என்னன்னா எங்கே சைஸ்லாம் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஒன்றுமே இல்லை நம்ம சைஸுக்கு. இது மாட்டிக்கிச்சு என் சைஸில்.
மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர்.
This is my size. இந்த டிஷர்ட்டு இப்போலாம் இந்த கலர்லாம் நான் போட்டதே இல்லை. ஃபஸ்ட்டு டைம் போடுவோம், எல்லாமே ட்ரை பண்ணுவோம். சரி, இது ஒன்று எடுப்போம். நல்லா தானே இருக்குது. எங்கேயும் கரெல்லாம் எதுவும் இல்லைல்ல.
டேமேஜ் எதுவும் இருக்கா பார்த்துக்கோங்க.
இன்னைக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது. என் சைஸ் தானா?
ட்ரை பண்ணி பாருங்க.
என் சைஸ் தான், அவ்வளோ பெருசாக இருக்குது. என்ன பண்ணுறது? அது ஆக்சுவலாக அது பெருசாக இல்லை. நான் வந்து அவ்வளோ பெருசாக தெரியலண்ணா, அதனால் அப்படி இருக்குது. ஏய், இது போட கூட வேணும்ல, போய் கூட எடுத்துறோம். ஸோ இது ஒரு கூடையில் போட்டு வேறு ஏதாச்சும் வாங்குறதா இருந்துச்சுன்னா வாங்கலாம் இங்கேயே. இங்கே வந்து மீனும் மட்டனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரியல. உங்களுக்கு யாரும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த பேப்பர் அப்படியே கீழே போடுங்க. அதில் வேறு என்னென்ன திங்ஸ் எனக்கு தேவையோ அதை நான் இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர். ஸோ இதுக்கு மேலே திரும்பிலாம் ஒன்ஸ் இந்த சைடு வர முடியாது. அது வெளியே வந்து வெயில் அடிக்குது. ஒரு 1 hour ஆகும். ஃப்ரெண்டு ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து நான் அவரை உங்களுக்கு காட்டுறேன். அவர் வந்த பிறகு தான் அடுத்த இடம் போகிறது. இப்போ வெளியெல்லாம் சுற்ற முடியாது வெயிலுங்கிறனால இது உள்ளே நாங்கள் சுற்ற போகிறோம். ஸோ இப்படியே ஜாலியாக ஃபன்னாக சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படின்னா இப்படி வந்துடுவோம். சும்மா ஏதாச்சும் ஒன்று. இப்போ இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ரெட் வினிகர். இந்த ரெட் வினிகர் எடுத்து இதை வச்சு பார்த்தா இதோட ரேட்டு தெரியும். இது வந்து 375 காசு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராடக்டாக எடுத்து நாங்கள் வந்து ரேட்டு போட்டு பார்ப்போம். அதெல்லாம் நல்லா ஒரு ஃபன்னாக ஜாலியாக போகும். இது வந்து இது நூடுல்ஸில் போடுறதுக்கான ஒரு விஷயம். இதையும் அதே மாதிரி எடுத்து போட்டோம்னா இது 3 தினாரு. ஒரே ஒரு 100 காசுக்கு மசாலா வாங்கி போட்டாலும் வேலை முடிஞ்சுச்சு. இதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு எதுக்கு? சரி, பர்ஃப்யூம் செக்ஷன் போவாங்க, அப்போ தான் கொஞ்சம் லைட்டாக மேலே அடிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து டாய்ஸோட செக்ஷன். ஸோ என் பையனுக்கு பிடிச்ச ஒன்று இந்த ஜேசிபி. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஊருக்கு போகும்போது நிறையா வாங்கிட்டு போனேன். இப்போ அந்த வெரைட்டி வெரைட்டியாக எல்லாமே வச்சுருக்கிறான்.
உயிரோட இருக்கா?
உயிரோட தான் இருக்குது, அதெல்லாம் நோ ப்ராப்ளம். என் பையன் அதெல்லாம் போட்டு உடைக்க மாட்டான். ஸோ இங்கே எனக்கு தெரிஞ்சு குட்டி குட்டி கார்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம வந்து என்ன நினைப்போம், விலை கம்மின்னு நினைப்போம். ஆனால் இதுதான் உள்ளே விலை அதிகமாக இருக்குது. பர்ஃப்யூம் செக்ஷன் வந்தால் பர்ஃப்யூம் எல்லாத்தையும் மூடி வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து அடிச்சுட்டு போயிடுவோமோ என்னவோ அப்படிங்கிறதுக்காகவே. இப்போ நான் வந்து வேறு வேறு வழி இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கேன். இப்படியே போனால் நீட்டாக போகுது. ஸோ அதுக்கிடையில் இது வந்து ஊர்க்கா, அது இங்கே பிஸ்கெட்டு, இந்த பக்கம் குர்குரே, லேஸ், அந்த மாதிரியான ஒரு விஷயம். இங்கே சாக்லேட்டு, பேக்ஸ், டாய்ஸ், அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நான் அப்படியே சொல்லிக்கிட்டு கடைசிக்கு வந்துடுவோம். நான் வந்தது பர்ஃப்யூம் அடிச்சு பார்க்கலான்னு. இங்கே காணோம். சரி, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கணும். சரி, சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான். இது என்னது ஹாட் பாக்ஸ் இவ்வளோ பெருசாக இருக்குது?
ஹாட் பாக்ஸு கரெக்டாக இருக்கு.
இது இல்லை, இது இல்லை, இது இல்லை. சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சின்ன டப்பா மாதிரி. இது என்னது? இதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. சரி,
இது ஓகேவா?
இதெல்லாம் ஹாட் பாக்ஸில் எனக்கு அப்படிலாம் வேணாம்.
சூடாக இருக்கும்.
ஓப்பன் பண்ணுங்க.
இதான் கரெக்ட், உங்களுக்கு சூடாக இருக்கும்.
அது கரெக்டு தான். இந்த அளவு எந்த முளைக்கு?
ஓ, உங்களுக்கு பத்தாது, சாரி.
ஓப்பன் பண்ணுங்களேன். இதில் உங்களுக்கே பத்தாது சாப்பாடு, கரெக்டா? அதை வேற எடுத்து எனக்கு வேற காட்டுறீங்க.
நான் உங்க பையனுக்கான்னு பார்த்தேங்க, உங்களுக்கா?
எனக்கு இவ்வளோ பெரிய பாலில் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறது? அப்புறம் நான் ஒரு தடவை சாப்பாடு எடுத்துகிட்டு போய் சாப்பிடணும், அப்புறம் கடையில் வாங்கி ரெண்டாவது தடவை சாப்பிடணும். சரி, வேற எங்கேயாச்சும் பிளாஸ்டிக்கில் இருக்கான்னு.
இது கொஞ்சம் பெருசா
அது ரொம்ப பெருசாக இருக்கு. சரி, நம்ம கேரி பண்ணி எடுத்துகிட்டு போக முடியாது.
சின்னதா கட்டினா சின்னதா இருக்குன்னு தெரியா, பெருசா கட்டினா பெருசா இருக்குன்னு தெரியும்.
இதெல்லாம் என்னது? நாய் படம் போட்டிருக்கு. ஓ, இதெல்லாம் நாய்க்கு விளையாடு ஜாமானா? ஐயோ, நான் என்ன நாய் படம்லாம் போட்டிருக்கு. சரி, இதெல்லாம் பசங்க விளாட்றது போலன்னு பார்த்தா இதில் சவுண்டு கேட்குது. இதில் வந்து நாய் கடிச்சு கடிச்சு விளாடும் போல.
நல்ல
ஃபுல்லாகவே இங்கே பெட்ஸுக்கான இதுதான் நல்லா இருக்கு.
இது பூனை க்ளீன்.
அது யாருக்கு தெரிய போகுது? பூனை க்ளீன் பண்ணுறதா, குளிப்பாட்டுறதா, அதுக்கெல்லாம் வேற இருக்காது.
அது குளிப்பாட்டம், அது குளிக்காது பூனை, க்ளீன் பண்ணும்.
இது ஆ ஆ நம்ம தான் பண்ணுமா எல்லாம்?
ஆமா, அது தண்ணி அலர்ஜி, தண்ணிக்கு அலர்ஜி.
அதுக்கு எதுக்கு அதை வேற வாங்கி வச்சுக்கிட்டு இது பண்ணணும்? இது என்னது சீப்பு மாதிரி இருக்கு? சீப்பு தானே இது? ஒரு தேய்ச்சி விடுறது மேலே. இதெல்லாம் எதுக்கு நமக்கு?
சீப்பு தான் சைன் பண்றது.
இந்த இருக்குல்ல செய்து இது இது ஒன் டைம் ஒன் யூஸபிள். இது ஒன் டைம் யூஸ் தானே இதெல்லாம். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் இந்த டப்பா தான் சொன்னேன். இது 5 பீசஸ் இருக்கு மந்த்லி. இதை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு போக முடியாது, யூஸ் அண்ட் த்ரோ தானே இதெல்லாம்.
யூஸ் அண்ட் த்ரோ அதெல்லாம் வேணாம். குழம்பு ஒரு சோறு,
ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன், சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறது. இது என்னது இது?
ஒரு குழம்பு, ஒரு பொரியல், ஒரு சோறு.
எடுத்துகிட்டு போகிறதே வெறும் சோறும் குழம்பும். அதெல்லாம் அந்த நேரம் இல்லைன்னா அதையும் அதிலேயே ஊற்றி தூக்கிட்டு போயிடுறோம். இதில் 10 டப்பா அதெல்லாம் வேணாம்.
மிச்சம் வேற ஏதாவது மசாலா போட்டு வைங்க.
இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான் நேற்று என்ன பண்ணிட்டேன், அடுப்புக்கு பக்கத்தில் வச்சுட்டு குக் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இந்த டப்பாவும் சேர்ந்து குக் ஆகிட்டு அது ஹீட்டில் அப்படியே மெல்ட் ஆகிடுச்சு. அதனால தான் இப்போ பர்ச்சேஸ் பாக்ஸு. ஆனால் எனக்கு என்னவோ இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் யூஸ் பண்ணுறதே
ஸ்டீல்ல வருங்க கேரி.
கீழே ஸ்டீலு மேலே பிளாஸ்டிக் முடியும் இருக்கும். இது இல்லைன்னா கிளாஸில் இருந்தாலும் பெட்டர் தான். இது இருக்கு பாருங்க, இதோ கிளாஸில் எவ்வளோ போட்டிருக்கு? 2 தினாரு. ஆனால் அதுக்கு 2 நாள் சாப்பிட்டுட்டு போயிடலாம் கடையில் சூப்பராக.
அது ஒரு நாள் என்ன மாசமா 2 தினா தரானா, வருஷம் 2 தினா தரான்.
வாங்க வாங்க.
இது ஒரு நாள் தானே 2 தினாரு.
ஆஹா, இதை கிளாஸு செய்து இதெல்லாம் ரூமில் வச்சோன்னு வச்சுங்க, எப்போ உடையும்னு எனக்கே தெரியாது.
உடச்சிருவோங்கிறீங்க. கீழே நம்மளே போடுவோம் கீழே.
அவ்வளோதான். சரி தேடுவோம், இல்லைன்னா ஊர்ல இருந்து யாராச்சும் வந்தாங்கன்னா கொடுத்து விட சொல்ல வேண்டியதான். அதுதான் பண்ண முடியும். என்ன பண்ணுறது? நான் ஏற்கனவே ஒரு ஸ்டீல் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அது வந்து ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன். அது அப்படியே போயிடுச்சு, திரும்பி வாங்கவே இல்லை. அப்படியே ஓடிட்டு இது அப்படியே சுற்றிட்டு அவ்வளோதான். இப்போ வந்து அந்த ஒரு அனலாக இருந்துச்சு, அந்த அனல் குறைஞ்சி இப்போ உடம்பு நல்லா ஜில்லுன்னு ஆகிட்டு இப்போ நாங்கள் வந்து கூலிங் செக்ஷன் போகிறோம். இங்கே ஏதாச்சும் ஜூஸு, ஃப்ரோசன் ஐட்டம் எல்லாமே இங்கே தான் இருக்கும். ஸோ இது வந்தால் ஆக்சுவலாக மீன் செக்ஷனு. ஸோ இங்கேருந்து வந்தால் அது என்ன கனவாவா?
சங்கரம், இது சங்கரம்.
இது என்னது? கனவா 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 சங்கரா மீனா?
சங்கரம் இது நம்மளுக்கு தெரியாது.
இது நாக்கு நண்டு இருக்கு, இறால் இருக்கு.
இது தெரியும். இது எம்பரல், இது நண்டு, பிரானு, வஞ்சரம், இது ஒயிட் ஓவாலு,
அழகாக இந்த மாதிரி சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. இதை நம்ம டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் குக் பண்ணிக்கலாம்.
இது ரோகு, கட் பண்ணி வச்சிருக்க ரோகு, டிப்ளி, இது
அதெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு போய் என்ன செய்யறது?
திலேப்பியா, திலேப்பியா.
இதெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு ஊருக்கு இங்கேருந்து நம்ம அதாவது ஊருக்குன்னு வருது பாருங்க, சிட்டிக்கு வந்துட்டோம்னா சிட்டிலேருந்து போகும்போது தான் இந்த மாதிரி ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், மட்டனு, இதெல்லாம் கொஞ்சம் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான், பெரிய வித்தியாசம் இருக்காது. இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் சிட்டிலேருந்து ரூமுக்கு போக போகிறோம் தெரிஞ்சால் மட்டும்தான் வாங்கணும். இப்போயே வாங்கி வச்சுட்டு காசு கம்மியாக இருக்குன்னு கடைசியாக நைட்டு போகும்போது அதை அப்படியே குப்பையில் போட்டு தான் போகணும்.
நைட்டு போகும்போது கருவாடை
ஏன்னா வீணாக போயிடும். அடிக்கிற வெயிலுக்கு அப்சல்யூட்லி வீணாக போயிடும். ஐஸ்கிரீம் சாப்பிடுவோமா செய்து? ஐஸ்கிரீம் பரவாயில்ல, இன்னொரு தடவை ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.
வாழை ஜூஸ் சாப்பிட்டு வந்தோம். ஐயோ,
ஐஸ்கிரீம் செய்து சாப்பிட்றீங்களா?
ஃப்ரூட்ஸ்லாம்
ஸோ இது ஆக்சுவலாக கிர்னி பழம். இது க்ளீன் பண்ணி கட் பண்ணி ரெடிமேடாக வச்சுருக்காங்க. 250 ஃபில்ஸு, அதாவது ரூபா தினாரு. ஸோ இதை நம்ம டேரெக்டாக வாங்கினா இப்போயே சாப்பிட்லாம்.
கிவி, இது
இதை சாப்பிடுவோமா?
இது கிவி.
சாப்பிடுவீங்களா கிர்னி பழம்?
ஆஹா, வைங்க வைங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேணாம்.
சாப்பிட மாட்டீங்க? சாப்பிட மாட்டீங்க? வெயிலுக்கு ரொம்ப நல்லது செய்து.
அது ரூம்ல இருந்து இப்போ என்ன சாப்பிட்டு
இப்போ வெயிலில் வெளியே சாப்பிட்டுட்டே போகலாம், சூப்பராக இருக்கும்.
வயிறு ஃபுல்லாக இருக்குங்க, வைங்க.
என்ன வெள்ளிக்கிழமை அதுமா வயிறு ஃபுல்லாக இருக்குன்னா அதெல்லாம் வாஸ்தவம், அதுதான் பேச்சா அதெல்லாம்.
இப்போதாங்க லஞ்சு சாப்பிட்டு வந்தோம்,
இது என்னது டப்பாவில் எல்லா காய்கறியும் ஒன்றா ஒட்டி வச்சுக்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக சாம்பார் மிக்ஸு. சாம்பாருக்கு தேவையான அனைத்து காய்கறியும் ஒரே இடத்தில் கிடைக்கும். இது அப்படியே வாங்கிட்டு போனால் சாம்பார் வச்சிடலாம்.
முடிஞ்சு போச்சு.
ஆமாம், காய்கறி எல்லாம் ரெடிமேடாக பாக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நான் இங்கே தான்ப்பா பார்க்குறேன். என் ஏரியாலலாம் எது வேணாலும் நம்ம தனித்தனியாக தான் வாங்கிக்கணும். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், இப்போ சாம்பார் செய்ய போகிறோம்னா இதெல்லாம் தேவைங்கிறது இதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஒன் பை ஒன்னாக வாங்க போனோம்னு வச்சிங்களேன், திடீர்னு கேரட்லாம் போடலாமா வேணாமான்னு ஒரு யோசனை இருக்கும். இதெல்லாம் வேணுமா வேணாமாங்கிற ஒரு திங்கில் விட்டுருவோம். செய்தி இல்லைன்னா வெயிலுக்கு அருமையான இளநீ.
இளநீ விலை ஆரம்ப விலை 250
இளநீ விலை ஆரம்ப விலை 250. எங்கே போட்டிருக்கு?
போட்டிருக்கு ஒரு தினார்.
ஷே, என்னங்க இது? 250 கூட இல்லை, 270. அப்போ இது ஸ்டிக்கர் ஒட்டின இளநீ இதுங்க. இது லோக்கல் இளநீ, ஆனால் ரெண்டுமே ஒன்று தான்.
அதான் ஆரம்ப விலை
இது வந்து சும்மா ஒரு ஒயிட் கலரு பை சுற்றிட்டாங்க. இதில் வந்து இது வந்து இதோட விலை ஒரு தினாரு.
270,
இங்கே வைங்க, இது இங்கே விழுந்துட போகுது. அதே இந்த பக்கம் வந்தோம்னு வச்சிங்களேன், இந்த இளநீ வந்து கொஞ்சம் மேலே பேப்பர்லாம் சுற்றி ஸ்ட்ராலாம் போட்டு டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க.
486,
இதோட விலை வந்து 1.5 தினாரு. எப்படி இருக்குது?
486.
இதே உரிக்காமல் நம்ம தான் உரிச்சிக்கணும், திணறணும். இதோட விலை 750 காசு, 800 ஃபில்ஸு. இவ்வளோ வெரைட்டி இருக்குது இளநியில். நம்ம ஊருக்கு போனோம்னா 30 ரூபாய்க்கு ஒரு இளநியை வாங்கினோமா, முடக்கு முடக்குன்னு குடிச்சோமா, அவன்கிட்டே ரெண்டாக உடச்சோமா, தேங்காவை திண்டோமா, வந்துக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி ஆகிட்டு. சரி, அங்கே போவாங்க, அங்கே தான் கபாப்லாம் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து தான் லூலுவோட ஃபுட் கோர்ட்டு. ஸோ இங்கே நம்ம ஊர் ஊர்க்கா, எலுமிச்சை ஊர்க்கா. ஸ்வீட் ஸ்டாலா இது? எங்கள் ஊர்லலாம் ஸ்வீட் ஸ்டால் எப்படி தெரியுமா இருக்கும்?
எங்க ஊர்ல ஒரு கடை ஃபுல்லாவே இருக்கும்.
வெறும் ஸ்வீட்டாக இருக்குது. என்னன்னா 4 பொட்டி வச்சுக்கிட்டு 5 தட்டை வச்சுக்கிட்டு ஸ்வீட் ஸ்டாலாம். வாங்க, இங்கே வந்து பிரியாணி இருக்குது. அண்ட் then செய்யுது சாப்பிட்றீங்களா? கிரில்லு
வீட்டுல நைட்டு பார்ப்போம்.
நைட்டு பார்ப்போமா? அதான் இப்போயே பார்த்துட்டீங்களா, இது வரையும் நைட்டு வர வந்து பார்க்கணும்.
அதையே திருப்பி திருப்பி பார்க்கணும்.
சாப்பிட்டாச்சுங்க. திரும்பி ஃபுட் கோர்ட் பக்கம்லாம் போய் திரும்பி வயிறை ஃபுல்லாக்கிட்டு நடக்க முடியாமல் அலையணும் சிட்டிக்கு வந்துட்டு. இப்போ இங்கே வந்தது ஏதோ வாங்குறதுக்கு அந்த ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிடலாம் செய்து நல்லது உடம்புக்கு.
சரி வாங்க போவோம்.
ஓகே, நாங்கள் கிருணிப்பழம் சாப்பிட போகிறோம். நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வரேன். நான் எல்லாம் என்னைய பார்க்குறேன், யாரா அவன் அப்படின்னு.
அதே இல்லை,
இது வேணுமா? நிறையா இருக்குது செய்து. 450 ஃபில்ஸு.
இது கம்மியா இருக்கு.
கம்மியாக உள்ளது ரேட் கம்மியாக இருக்கும்.
250,
உள்ள உள்ளது என்ன இருக்கு பாருங்க.
250, 45, 40, 45
ஒரு ஒரு இது எடுங்க, இது எடுங்க, இது எடுங்க. என்ன ஒன்று செய்வோம் செய்து பிரித்து அப்படியே சாப்பிட்டுட்டு
அப்படியே ஓடி போயிடும்.
குப்பையில் போட்டு விடு. சரி, அதெல்லாம் செய்ய வேணாம் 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 வாங்க.
அதான் முன்னாடியே யோசிச்சேங்க.
நம்ம பைய புத்தி, நம்ம பைய புத்தி அதான்.
மாட்டினா கம்மியாக
இல்லை இது சாப்பிடுவோமா? வெயிலுக்கு இன்னும் நல்லது. இவ்வளோ பெரிய பழத்தை வாங்கிட்டு
ஊருக்கு போய் தான் வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும்.
மெதுவாக சாப்பிட்டுக்கிட்டே போனால் போகிற வழியில் யாராச்சும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அவங்கள்ட்ட கொடுக்கலாம். இல்லை இது ஒரு இது சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க. இது இல்லை ஒரு பழமாக வாங்கி வெட்டி சாப்பிடுவோமா?
இல்லை இல்லை, இதுவே போதும். இல்லை இல்லை இல்லை, வேண்டாம். வெட்டி சாப்பிட்றதுக்கு எங்க ரூமுக்காக போகிறோம்.
என்னங்க அவரு எது வாங்கிட்டாலும் வேணாம் வேணாங்கிறாரு. இப்படி யாராச்சும் கேட்பாங்களா வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு? இல்லை மாம்பழம்,
இல்லைங்க, என்ன பாசம் ஓவரா பொங்குது.
மாம்பழம் இது சூப்பர் மார்க்கெட்டுக்கெலாம் இந்த பக்கம் வர நிறைய பேருக்கு தெரியும். இந்த மாதிரி தான் நிறைய வாங்குவோம். பில் கவுண்டர் போனோன்னா எதுக்கு இதெல்லாம் நம்ம இப்போ பில் போட்டுக்கிட்டு, இப்போ ஆக்சுவலாக டிஷர்ட்டை எடுத்தேன் தெரியுமா, 2.5 நேரம் ஏன் அந்த டிஷர்ட் எடுக்கணும் அப்படின்னு இப்போ டிஷர்ட் வச்சுட்டு போயிடுவேன். ஸோ இந்த மாதிரி நிறையா நடக்கும். அப்புறம் இதை வேறு பில் போடுற இடத்துல நிற்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எதையுமே எடுத்துகிட்டு போக மாட்டோம். அப்படியே இந்த ட்ராலி அங்கேயே வச்சுட்டு மேலே ஏறி போயிடுவோம். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும் நிறைய பேருக்கு. ஸோ உங்களுக்குலாம் அந்த அனுபவம் இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இது வேணுமா?
இது
அடுத்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம், நட்ஸ்லாம்.
அச்சா அக்கா இப்போ வாங்கி அடுத்த வருஷம் வாங்கி போகும்போது நான் கேட்குறேங்க, மொத்தமாக வாங்கி கொடுங்க.
ஆமாம், அடுத்த வருஷம் கல்யாணம் தானே உங்களுக்கு? அதெல்லாம் நீங்களே வாங்கிங்க போகும்போது.
வாட்டர் பாட்டில்
அதெல்லாம் நான் ஏன் வாட்டர் பாட்டில், ஏன் அதுவே வாட்டர், அதுவே வாட்டர் தான்.
தண்ணி தாவுமே எடுக்காதாங்க.
இவ்வளோ பெருசாக தூக்கிட்டு அலையணும் செய்து. அந்த டிஷர்ட் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன், வேணாம்.
வேற எங்கேயாச்சும் போய் எடுத்துக்கலாம் ட்ரெஸ்ஸு. சும்மா வந்தேன், நல்லா இருந்துச்சு, பிடிச்சிச்சு. எதுக்கு அதை போய் 2.5 தினார் கொடுத்து வாங்கணும், விலை அதிகம். அதுக்கு நம்ம ஊர்லேயே 200 ரூபாய்க்கெலாம் இருக்குது. யாராச்சும் வர அவங்கள்ட்ட கொடுத்து விட சொன்னால் கொடுத்து விடுவாங்க. வேலை முடிஞ்சிருச்சு. அப்படியே எங்கே எடுத்தோமோ அங்கே வச்சிருக்கு கரெக்டுங்களா? அவ்வளோதான், வச்சாச்சு. இப்போ பில்லை போட்டு நாங்கள் மேலே போய்
வீடியோக்காக எடுக்கிற மாதிரி காட்டிட்டு ரிட்டர்ன் வரணும்னு வச்சாங்க.
வீடியோக்காக இல்லை, ஆக்சுவலாக மனசு இது பட்டு தான் எடுத்தேன். அது ஏன் அவ்வளோ காசு கொடுத்து எடுக்கணும்?
তারিখ বেশি হলে দাম বেশি।
ஆனா அதுக்குள்ள
এটা তারিখ হলে আমরা
டிஷர்ட்லாம் நிறையா இருக்குது செய்யுது, டிஷர்ட்டுக்கெலாம் பஞ்சம் இல்லை. இருந்தாலும் வீடியோல எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் ப்ரோ ஒரே ட்ரெஸ்ஸே போட்டு போட்டு வரீங்கன்னு கேட்குறாங்க. இருக்கிற ட்ரெஸ்ஸை தானே போட்டு வர முடியும்,
எனக்கெல்லாம் அப்படி தெரியும்.
அவர் தான் கேட்குறாங்க.
ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து மாத்தி தானே போடுறீங்க.
சூப்பராக இருக்குல்ல காரு. என்ன சரி காசு நான் சேஞ்ச் இருக்கா?
சேஞ்ச் இருக்கு, சேஞ்ச் இருக்கு. ஆமா, இந்தா சேஞ்ச் கரெக்டா இருக்கு பாருங்க.
எவ்வளோ? நீ யாரு தெரியாதா?
இது என்ன 250.
ஓ, இதில் வீடியோ எடுக்கிறங்கிறனால பே பண்ணுறாராம், அவரே சொல்கிறாரு.
நீங்க பார்த்தீங்கன்னா நான் தான் பே பண்றேன் பாருங்க பாருங்க பாருங்க. வேணுமா வேணுமான்னு கேட்டு நம்மளை பே பண்ணுவாங்க.
நான் வேணுமா வேணுமான்னு அவர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் தானே வேணும்னு சொன்னார். நீ தானே வேணும்னு சொன்னீங்க.
நான் வேணான்னு சொன்னேன், இதுக்கு தான் இந்த வேணான்னு.
அப்புறமா கடைசி யார் வேணும்னு சொன்னா? இது ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. பக்கத்து வேற கவுண்டருக்கு போயிருக்கலாமா?
எவ்வளோ பெரிய நோட்டு கொடுத்தோம் நோட்டு
எவ்வளோ பெரிய கொடுத்த நோட்டு இவ்வளோ பெருசு ரூபா தினாரு.
அவங்க கொடுத்தா நீங்க பாருங்க, ஒரு சில்லறை கொடுத்தோம் 5 பைசா,
ஆக்சுவலாக 5 காசு இதான்.
5 காசு.
இதை வச்சு என்ன செய்யலாம்னா ஒன்றும் செய்ய முடியாது.
அது எதுக்கு கொடுக்குறாங்க?
அது அவங்கள்ட்ட சேஞ்ச் இருக்கு, அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவீங்க. பெரிய பெரிய இவங்கெல்லாம் வந்து சேஞ்ச் தர மாட்டாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோங்கிறதுக்காக இந்த அமௌண்ட்டு கொடுக்குறாங்க.
ஆமா, இதை வச்சு ஊர்ல ஒரு பில்டிங்
இங்கேயே உள்ளே ஒரு சேர் இருந்தால் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டு போயிடலாம். வெளியே போனால் வெயில் அடிக்கும்.
சேர் உச்சார் பண்ணி சார் உஷார் பண்ணி இந்த காஃபி ஷாப் போயிருந்தோமா,
காஃபி ஷாப்பில் போய் காஃபி வாங்கணும். இதெல்லாம் கொடுத்தோன்னா அடித்து அனுப்பி விட்ருவோம், வெளியே போங்கடாண்டு. இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கு கதவு? இங்கே இருக்கா? ஐயோ ஐயோ, ஆகா வெளியே வந்தோன்னே நல்லா இருக்கு செய்தி. எங்கே போகலாம்?
அப்படியே உட்காந்துறோமா?
இப்படியே உட்காந்துருவோமா?
இல்லை,
ஆக்சுவலாக இந்த இடத்துல இந்த மாதிரி உட்கார்றதுக்கு நிறைய இடம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த இடம் நிழலா இருக்குது. அது எப்படிடா இங்கேயும் வெயில் இங்கேயும் வெயில், இங்கே மட்டும் நிழலுன்னா இங்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்களா, அதுக்கு தான் போல. ஸோ அந்த பில்டிங் வந்து
சூடாக இருக்கு, சுத்த செத்து
ஆஹா வந்து நிழலா இருக்குன்னு வந்து உட்கார வந்தது பெரிய விஷயம் இல்லை.
வெந்துரும்.
சொத்த முட்டையை உடச்சி ஊற்றுனா முட்டையை வந்துடும் போல, அந்த அளவுக்கு சூடாக இருக்குது. சரி வாங்க வேற எங்கேயாச்சும் போய் உட்காரும்.
ரொம்ப தண்ணியா இருக்கு.
செம கூலிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெயிலுக்கு அப்படியே எதமா இதெல்லாம் ஒரு அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து ஜூஸாக குடிச்சோன்னு வச்சுங்களேன். நம்ம ஊர்லலாம் அந்த 2 கப்பு கொடுப்பாங்களே, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நம்ம ஊர்லலாம் கிருணி ஜூஸ்லாம் எங்கள் ஊரில், அங்கெல்லாம் நீங்கள் பார்க்குற ஏரியாலாம் எப்படின்னு தெரியல, எங்கள் ஊரில் கொடுப்பாங்க. செம ஏன் அந்த மாதிரி ஒரு கடை போடக்கூடாது இங்கே?
அதுக்கு கொய்த்திய உஷார் பண்ணணும்.
இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும், ஏன் இங்கே கடை திறக்க முடியாதா அப்படின்ட்டு. ஒரு டீட்டெயில் வீடியோ போடுறேன், தெரிஞ்சுங்க.
அதுக்கு லோக்கல் பீப்புள் வேணும். ஒரு சின்ன கடை போடனாலும் லோக்கல் பீப்புள் இல்லாம நம்மளால போட முடியாது.
போட முடியாது. இது மட்டும் இல்லை, போடணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு என்னென்னலாம் பண்ணால் கடை போடலாம் அப்படிங்கிற டீட்டெயில் நான் சொல்கிறேன். கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எப்போ போவோம். மணி என்ன ஆகுது? மணி இப்போ தான் சேர்த்து 3.
இன்னொன்று வாங்கிக்கலாம் போல இருக்கு. நல்லா இருக்குங்க.
வாங்கும்போது வேணாம் வேணான்னு விட்டு வாங்கின பிறகு இன்னொன்று வாங்கியிருக்கலாமாவா?
காலி பண்ணிட்டேன்.
அருமையாக இருக்குது. பேசாமல் அங்கே ஜூஸ் குடிக்காமல் இங்கே எதை வாங்கி 2-3 தின்றுக்கலாம்.
ஆ.
ஆக்சுவலாக இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ என்ன செய்யறதுனே தெரில, கடுப்பாகுது. ஏன்டா வந்தோனுங்கிற மாதிரி ஒரு ஃபீலு. பட் வந்தது நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாகும். ஏன்னா எப்போதுமே டியூட்டி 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 டியூட்டின்னு தலைமையில வேலை. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு வந்தோம். பட் வெயில், எங்கே போக போகிறேன்னு தெரில. ஸோ அடுத்து எங்கே போகிறேங்கிறத அடுத்த ஒரு வீடியோவாக கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் then நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோலாம் அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். Bye bye, see you. நான் உங்கள் நானும் vlogger.